ஸோ மாங்காய் சாதம் செய்கிறதுக்கு தேவையானது என்னன்றது நான் முதல்ல சொல்லிடுறேன். ஒரு அழகு அரிசி, அது வந்து நல்லா வடித்து ஆற வச்சு எடுத்துக்கிச்சுங்க. இது வந்து ஒரு மாங்காய், ஒரு மாங்காவை தோலை எடுத்துகிட்டு நல்லா துருவி வச்சுக்கோங்க. 3 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், 5 காஞ்ச மிளகாய் வச்சுருக்கேன், கொஞ்சம் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, கட்டி பெருங்காயம் இருந்ததுன்னா ஒரு கட்டி எடுத்துக்கோங்க, இல்லைன்னா தூள் பெருங்காயம் வச்சுக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் கடுகு எடுத்திருக்கேன், 1/4 டீஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன், உப்பு, எண்ணெய், இவ்வளோ தான் தேவை. ஃபஸ்ட்டு வந்து இந்த கடலைப்பருப்பு, இது வந்து நம்ம கலப்பு சாதம் எது செய்யும் பொழுதும் இது வந்து கடகடன்னு வாயில் கிடைக்கும். அதனால் அதுக்காக இதை வந்து நம்ம ஒரு சின்ன கிண்ணத்தில் ஊற வச்சு வச்சிடணும். இந்த ஊற வச்சு வச்சிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு எண்ணெய் போடும்பொழுது இதை பொரித்து எடுத்துடணும். பொரித்து எடுத்துகிட்டு தான் நீங்கள் கடுகு மீதியெல்லாம் தாளிக்கணும். நல்லா க்ரன்ச்சியாக கிடைக்கும் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு இந்த வெந்தயத்தை சேர்த்துடலாம். இது 1/4 ஸ்பூன் தான், பட் ஆனால் இதை நல்லா வறுத்துடுங்க. நல்லா செவக்க வறுத்து எடுக்கணும். நல்லா செவந்து வந்துருச்சு, அந்த வாசனையே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ இதை இறக்கி ஆற வச்சிடலாம் அப்படியே. இப்போ இன்னொரு பேன் அடுப்பில் போடுங்க. இந்த ஆற வச்சது நான் இதில் மாற்றிடுறேன். சாரி, ஸோ இதில் மாற்றிட்டேன். இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் விடுறேன். நான் வந்து பொடி பொடியாக வச்சுருக்கேன் கட்டி பெருங்காயம். இதை நான் இதில் சேர்த்துடுறேன். இதை வறுத்து எடுத்துகிட்டு போகிறேன், பொரித்து எடுக்க போகிறேன். இது எண்ணெயில் நல்லா பொரிஞ்சாதான் இது வந்து உங்களுக்கு நல்லா பொடியாகி கிடைக்கும். நல்லா நல்லா பொரிச்சிடுங்க. பொரிஞ்ச பிறகு எடுங்க. அது பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கிடும். அடங்கிடுச்சுன்னா அது பொரிஞ்சிருச்சுன்னு அர்த்தம், அவ்வளோதான். ஸோ இது எண்ணெய் போக இதையும் வெந்தயம் கூடவே ஆற வச்சு வைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விடுறேன் இதில். ஸோ இந்த தண்ணியை ஊற்றிட்டு இந்த கடலைப்பருப்பை எடுத்துகிட்டு வரேன். இப்போது இது வந்து நீங்கள் ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு கூட நீங்கள் அப்படியே தொட்டு கூட நீங்கள் எடுத்துடலாம், அவ்வளோதான். இதை நம்ம பொரித்து எடுக்க போகிறோம். இதில் நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் போடுறேன். எண்ணெய் கொஞ்சமாக போட்டுக்கிறதுனால கொஞ்சமாக போடுறேன். இதுவும் உங்களுக்கு தெரியும், பொரிஞ்சு வந்துடும். இந்த சத்தம் அடங்கினோடனே நீங்கள் எடுத்துடலாம், பொரிஞ்சிருச்சுன்னு தெரியும். அடங்கிடுச்சு, சத்தமும் அடங்கிடுச்சு. சத்தமே எப்படி வருது பாருங்கள். எடுக்கும்போதே உங்களுக்கு ஃப்ரை ஆனது தெரியுது பருப்பு. மீதி இருக்க பருப்பும் சேர்த்துடுறேன். சத்தம் அடங்கிடுச்சு, இப்போ எடுத்துடலாம்.
அடுத்ததாக இதே பேன்லேயே நம்ம வந்து கடுகு சேர்த்துடலாம். கடுகு வெடித்த உடனே இதில் மிளகா 5 மிளகா எடுத்து வச்சுருக்கிறோம் நம்ம. இந்த 5 மிளகாவையும் சேர்த்துடுறேன். அது கூடயே இந்த பச்சை மிளகாயும் சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு இதை ஆஃப் பண்ணிடலாம். இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இதை அப்படியே தூக்கி நம்ம வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். ஸோ இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விடலாம். கருவேப்பிலை போட்டுடுறேன். அது கூடயே கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துடுறேன். அதையும் சேர்த்துட்டு இப்போ மாங்காவை சேர்த்துடலாம். அதில் இதை வந்து நல்லா வதங்க விடணும். இதை கொஞ்சம் விட்டு விட்டு கலரி விடுங்க. இது அப்படியே ஆகட்டும். கொஞ்சம் நான் மீடியமில் வைக்கிறேன். லோவும் இல்லை, லோவில் வச்சாலும் ரொம்ப குழஞ்சிடும். நான் மீடியமாக வைக்கிறேன். வெந்தயம், பெருங்காயம், அது கூட உப்பு. இதை நம்ம பொடி பண்ணிட்டு வரணும். இதில் சேர்த்துட்டு இதை நான் இப்போ பொடி பண்ணிட்டு வரேன். இதுவும் நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சம் சுருளை வந்ததுன்னா எடுத்துடலாம். அவ்வளோதான். எப்படி சுருளை வதங்கிடுது பார்த்தீங்களா? அவ்வளோதான். இதுதான் நமக்கு வேணும். அவ்வளோதான். இதை ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இப்போது இந்த பொடி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இதையும் இதில் சேர்த்துடுறேன். இதில் வந்து பெருங்காயம், வெந்தயம், உப்பு மூணும் போட்டிருக்கேன். இது மூணும் கலந்துடுறேன். இப்போ இதை வந்து நான் இந்த தாளித்ததில் கலந்துடுறேன். இது அவ்வளோ சூடாக இருக்காது, அதனால் இதில் தைரியமாக கலக்கிறேன். இந்த கடலை பருப்பும் இது கூட சேர்த்துடுறேன். ஸோ இது எல்லாத்தையும் கலந்துடுறேன் ஒன்றா. இப்போ நம்ம இதை சாதத்தில் கலக்கணும். அவ்வளோதான். எந்த கலப்பு சாதமாக இருந்தாலும் கொஞ்சம் எண்ணெய் ஃபஸ்ட்டு இதில் போட்டு நீங்கள் கலந்து வச்சிட்டிங்கன்னா அது உதிரி உதிரியாக வரும். சாதம் ஒன்றோட ஒன்று ஒட்டி வராது. இப்போ இதை சேர்க்குறேன். ஸோ இதில் இன்னொரு விஷயம் சொல்லணும். இதில் வந்து நான் இதில் வந்து கேஷ்யூ இல்லை பீனட்ஸ் எதுவுமே கலக்கலை. உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து தனியாக கேஷ்யூ நட்ஸோ இல்லைன்னா வேர்க்கடலையோ வறுத்து கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ நான் சொல்லியிருக்கிறது இது ஒரு அழாக்கு சாதத்துக்கு சொல்லியிருக்கேன். அதுக்கு ஒரு மாங்காய்.
நீங்கள் இதில் மிக்ஸ் பண்ணால் போதும். ஏன்னா நம்ம ஏற்கனவே அந்த கடாயில் போட்டு அந்த வாணலிலேயே எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டோம். அதனால் இங்கே வந்து நீங்கள் எல்லா சாதத்துலேயும் கலக்கிற மாதிரி இருந்தாலே போதும். அதே மாதிரி எப்பவும் நான் சொல்கிற இன்னொரு விஷயம், எங்கள் அம்மா கற்றுக் கொடுத்த விஷயம், எந்த கலப்பு சாதமாக இருந்தாலும் டேஸ்ட் பண்ணி உப்பு இருக்கான்னு மட்டும் பாருங்கள். ஆனால் சர்வ் பண்ணுறதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் விடுங்க. அதுக்கப்புறமா சர்வ் பண்ணிங்கன்னா இந்த ஜூஸ், அந்த எசன்ஸ் ஃபுல்லாக எல்லாத்துலேயும் இறங்கியிருக்கும், எல்லா சாதத்துலேயும் கலந்து இருக்கும். அப்போ நீங்கள் சர்வ் பண்ணும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ அந்த டேஸ்ட் வந்து அந்த ஒரு 5 மினிட்ஸ் கொடுக்கறதுல நம்ம மேரினேஷன் மாதிரின்னு வச்சுக்கோங்க. ஃபுல்லாக மேரினேட் ஆகிற மாதிரி இந்த ஜூஸ் வந்து எல்லா சாதத்துலேயும் கலந்து ஒரே மாதிரி சுவையை கொடுக்கும். அதனால் இது கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் விட்டுட்டு சர்வ் பண்ணுங்கள். உப்பு உங்களுக்கு சரியாக இல்லைன்னா உப்பு போட்டுடுங்க. பர்ஃபெக்ட். இதில் வந்து உங்களுக்கு மாங்காவுடைய டேஸ்ட்டை பொறுத்தும் இருக்குது. புளிப்பு ஜாஸ்தியாக இருந்ததுன்னா கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக வேணும், உப்பு ஜாஸ்தியாக வேணும் அப்படிலாம் இருக்குது. இது வந்து எனக்கு ரொம்ப புளிப்பாக இல்லை, அதனால் கரெக்டாக இருக்குது உப்பெல்லாம். ஸோ மாங்காய் சாதம் பார்த்த எல்லாருக்கும் நன்றி. இதை செய்து பாருங்கள், எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுத்துட்டு மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.